தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்களுடன் குடிகொள்ள ஆசிக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம் ஐயா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் இருக்க செய்கிறீரே, நன்றி. உற்சாகத்தினால் ஊக்கத்தினால் எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. பாதுகாப்பும் பரிசுத்தமும் வல்லமையும் எங்கள் ஒவ்வொருவரிலும் நிரம்பி இருக்கிறதே, நன்றி. மணல் மீது கட்டப்பட்டவர்களாய் அல்ல, பாறையின் மீது அடித்தளமிடப்பட்டவர்களாய் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணரச் செய்தீரே, நன்றி. உணர்ந்து வாழ்வாக்கச் செய்தீரே, நன்றி. வாழ்வின் நன்மைத்தனங்களிலே, வாழ்வின் ஆசீர்வாதத்திலே வளர கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும், எங்கள் குடும்பத்தையும் இந்த நாள் முழுவதும் பாதுகாத்தீரே, நன்றி. இரவை ஒப்புக் கொடுக்கிறோம், ஆசீர்வதியுங்கள். இரவு உம்முடையதாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய ஆற்றலை நிலைநிறுத்துவீராக. உம்முடைய நன்மைத்தனங்களை நிலைநிறுத்துவீராக. உம்முடைய எல்லா விதமான கிருபையையும் நிலைநிறுத்துவீராக. நிம்மதியாய் உறங்க இரவு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. மன தைரியத்தோடு, மனதிடத்தோடு, மனபலத்தோடு நாங்கள் இருக்க அப்பா, எங்கள் வாழ்வை எங்கள் குடும்பத்தையும் நீரே பொறுப்பெடுப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.